கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். அருமையான இந்த நேரத்திலே ஒரு வார்த்தையை நம்ம தியானிக்கலாம். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை இன்னைக்கு நம்ம தியானிக்க போறோம். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களிலும் இருக்க கடவுது. இத பிலிப்பி பட்டணத்தில் உள்ள சபையாருக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார்.
ம்.
இன்றைக்கு இருக்கிற பரிசுத்தவான்களுக்கும் இதே வார்த்தை தான். அப்போ கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை என்ன? இன்றைக்கு நம்ம கிட்ட என்ன சிந்தை இருக்கணும்? அதை பத்தி நீங்க விளக்கி சொல்லுங்க.
நமக்குள்ள இருக்க வேண்டியது முதல்ல கிறிஸ்து இருக்கணும். கிறிஸ்து இருந்தாதான் கிறிஸ்துவோட சிந்தை வரும். அவருக்குள்ள இருந்து எப்படின்னா பிதாவினுடைய ஒரே மகிமையின் சொரூபமா அவர் வந்து உலகத்தில் வைக்கப்பட்டார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் பிதாவுடைய தன்மையை வெளிப்படுத்துறது தான் இயேசு. இயேசு இந்த உலகத்துல பிதாவுடைய சிந்தை முழுக்க முழுக்க பிசாசு துரத்தும் போது நான் தேவனுடைய விரல்கள்னால துரத்துறேன் அப்படின்னா, அப்போ வந்து நான் தனியா இல்லைன்ற, நான் தனியா இல்லை, பிதாவும் நானும் ஒன்றா இருக்கிறோம்.
நான் நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் ஆமென் சொல்றேன்.
அப்ப உலகத்துல இருந்த போது எல்லா நாட்களிலும் பிதாவும் இயேசு ஒன்றா இருந்தாங்க.
ஒன்றா இருந்தார்.
நான் என் பிதாவினிடத்துல போகிறேன்னு வேற சொல்றார். அதுக்கு சீசன் கேட்டார், அப்படின்னா வந்து எங்களுக்கு வ- வழி காட்டணும். என்னை கண்டவன் பிதாவை கண்டவனா இருக்கான்.
பிதாவை ம்
பிதாவை எங்களுக்கு காட்டுன்னு சொன்ன உடனே அப்போ வந்து என்னன்னா, என்னை கண்டவன் பிதாவை கண்டவன், நான் என் பிதாவினிடத்துக்கு போகிறபடினால அப்படின்னு சொன்னார். அப்போ எல்லாத்துலயும் அவர் ஜெபத்துல, பிரசங்கத்துல, அதாவது நொடிக்கு நொடி, நிமிஷத்துக்கு நிமிஷம் அவர் வாழ்நாள் முழுவதும் எப்படிதான் இருந்தாருன்னா பிதாவின் சித்தம். அவர் காணாம போனப்ப கூட என் பிதாவுக்கு அடுத்தவைகளில் நான் இருக்க வேண்டாமா என்று மரியாதையும் யோசேப்பையும் கேட்டார். பன்னெண்டு வயசுல இந்த கேள்வி கேட்டார். அப்ப இயேசு கிறிஸ்து பிதாவுடைய சித்தத்துல அப்படி இருந்தாரு. இன்னைக்கு நம்ம கிறிஸ்து நமக்குள்ள இருந்தாருன்னா அதே சிந்தை நமக்குள்ள எப்பொழுதும் இருக்கும்.
ஆமென். டோட்டலா பார்க்கும்போது பிதா இல்லாமல் கிறிஸ்து இல்லை.
ம்
அப்போ ஒவ்வொரு நிமிடமும் நொடி பொழுதும் பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றுவதே அவருடைய போஜனமாகவும் அவருடைய எண்ணமாகவும் இருந்ததை நம்ம இந்த இடத்துல பார்க்கிறோம்.
ம் ம்
இன்றைக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகிறதான நாம் இயேசுவை போல, இயேசு எப்படி பிதாவின் சித்தம் செய்தாரோ அதே போல நாமும் ஒவ்வொரு நிமிடமும் பிதாவின் சித்தத்தை செய்கிறதுல கவனமா இருக்கணும். பிதாவின் சித்தம் எப்படி தெரியும்? இந்த வேத வசனத்தின் வழியாகத்தான் தெரியும். இந்த வேத வசனம் பிதாவின் சித்தத்தை கண்ணாடி போல நமக்கு காட்டுகிறது. நாங்கள் ஒவ்வொரு நாளும் நம்ம வேதத்தை வாசிப்போம், அதன்படி நடப்போம், தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவோம். அது தேவனுக்கு பிரியமான ஒரு காரியம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
ஆமா.